இந்திய அரசியல் சாசனத்தின் தந்தை பாரத ரத்னா புரட்சியாளர் டாக்டர் BR Ambedkar அவர்களின் 134வது பிறந்தநாள் விழா ஏப்ரல் 14, 2025 அன்று காலை 10 மணியளவில் முனை சேகரன் குடியிருப்பு ஆதிதிராவிடர் நல உரிமைச் சங்க கட்டிடத்தில் நடைபெற்றது. விழாவில் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. விழாவில் ஆதிதிராவிடர் நல உரிமை சங்கத்தின் தலைவர் பி. நடராஜன், செயலாளர் ஆர். சாலமன் ராஜன், பொருளாளர் எஸ். பி. முருகன் மற்றும் சங்கத்தின் முன்னாள் நிர்வாகிகளும், முன்னாள் காவல் உதவி ஆய்வாளர் முத்துசாமி, செல்லப்பா, வார்டு கவுன்சிலர்கள் சங்கர், கணேஷ், தங்கராஜ் ஆகியோரும், குமரேசன், பாஸ்கர், தங்கம், அரிராமன், கோபால் மற்றும் ஊர் பெரியவர்கள், இளைஞர்கள், சிறுவர்கள், சிறுமிகள் என பலர் கலந்து கொண்டு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு புகழ் வணக்கம் செலுத்தப்பட்டது. விழாவில் கலந்து கொண்டவர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. நான் பெரியவன், என்னை விட என் நாடு பெரியது, இந்த நாட்டை விட என் சமூகம் பெரியது என்ற லட்சிய நோக்கத்துடன் தனது சமூகத்திற்காகவே தனது வாழ்நாள் முழுவதும் ஊன் உறக்கமின்றி பாடுபட்டவர். தேரை இழுத்து தெருவில் விட்டிருக்கிறேன், அதை நீங்கள் முன்னோக்கி இழுத்துச் செல்லாவிட்டாலும் பரவா இல்லை, தயவு செய்து அந்த தேரை பின்னோக்கி இழுத்துச் சென்று விடாதீர்கள் என்று கூறியவர். எனவே அனைவரும் அம்பேத்கர் அவர்கள் வழியை பின்பற்றி இந்த சமூகத்தின் வளர்ச்சிக்காக பாடுபட அனைவரையும் அன்புடன் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்பட்டது.
கொஞ்சம் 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 தாங்க.
சின்ன பிள்ளை அப்படியே உட்காருங்களா கீழே, இப்படி இப்படி உட்காருங்களா, அப்படி உட்காருங்களா.
சரி.
அம்பேத்கர் போட்டதெல்லாம் வாய்.
சரி.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
உள்ள உள்ள உள்ள.
ஒரு தள்ளியா எடுத்துங்க.